Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு அறிவியல் எட்டாவது பாடமான தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு பாடத்திற்குரிய புக் பேக் கொஸ்டின்ஸில் விரிவான விடையளிக்கு கீழே வர மூன்று கேள்விகளுக்கான விடைகளை விளக்கமாக எளிமையான முறையில் லேர்ன் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாக்சைட் தாதுவை தூய்மையாக்கும் போது அதனுடன் சோடியம் ஹைட்ராக்சைடு காரத்தை சேர்ப்பதன் காரணம் என்ன? நம்மளுக்கு தெரியும், தாதுக்கள் எல்லாமே பூமிக்கடியிலேருந்து வெட்டி எடுக்கும் பொழுது அது தனி தனிமமாக இருக்காது, அது கூட மற்ற தனிமங்களும் வேண்டாத பொருள்களும் சேர்ந்துருக்கும். அதை தூய்மையாக்குறது ஒரு ப்ராசஸ். அப்படி வந்து அலுமினியத்தின் ஒரு தாதுவான பாக்சைட்டை சு பாக்சைட் தாதுவை வந்து தூய்மை செய்யும் பொழுது ஒரு கட்டத்தில் சோடியம் ஹைட்ராக்சைடு காரத்தை வந்து சேர்க்குறாங்க. ஏன் சேர்க்குறாங்கன்னு கேட்டிருக்காங்க. எஸ் சில்ட்ரன், இதனுடைய விடை வந்து நூற்றி பன்னிரெண்டாவது பக்கம் இருக்கு. See here, bauxite இங்கே என்னென்னா, பாக்சைட்டை அலுமினாவாக மாற்றுதல் இரண்டு படிகளை கொண்டது. அது அதை இந்த ஸ்டெப் கூட வேண்டாம், இங்கேருந்து எழுதலாம். பாக்சைட் தாதுவினை நன்கு தூளாக்கி, பூமிக்கடியிலேருந்து வெட்டி எடுக்கிற குறிப்பிட்ட முறையில் நல்லா தூளாக்கி எரி சோடாவுடன், இந்த இடத்துல எரி சோடாங்கிறது தான் என்னது, சோடியம் ஹைட்ராக்சைடு. நீங்கள் வேணும்னா உங்கள் கொஸ்டினில் சோடியம் ஹைட்ராக்சைடு ஏன் சேர்க்குறாங்கன்னு தானே கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சோடியம் ஹைட்ராக்சைடுன்னு போட்டுக்கலாம் நம்ம. சரியா? சோடியம் ஹைட்ராக்சைடை சேர்த்து நூற்றம்பது டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் வெப்பப்படுத்தி நிறைய அழுத்தம் கொடுக்கும் பொழுது என்ன ஆகுனா சோடியம் மெட்டா அலுமினேட் உருவாயிடுது. இது நீங்கள் மனப்பாடம் தான் பண்ணணும். அதாவது பாக்சைட் தாதுல அதனுடைய ஃபார்முலாவில் பார்க்கும்போது ஏஎல் டூ ஓ த்ரீ, அது கூட சோடியம் ஹைட்ராக்சைடை என்ஏஓ சேர்க்கும்போது சோடா மெட்டா அலுமினேட்டை N A A L O two plus H two O. Equation முன்னாடி நம்பரில் நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்குவீங்க. இந்த என்ஏஏஎல்ஓ டூங்கிறது என்னது, சோடியம் மெட்டா அலுமினேட். இந்த சோடா மெட்டா அலுமினேட்டை நீரினால் நீர்க்க செய்தால், கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றும் போது அதில் என்ன ஆகுன்னு கேட்டேன்னா, இந்த அலுமினியம் நீர் இருக்கிறத எடுத்துக்கிட்டு அலுமினியம் ஹைட்ராக்சைடாக மாறி வருகிறது. நம்ம சே அப்போ வந்து அலுமினியம் ஹைட்ராக்சைடு வீழ் படிவுனா இந்த கீழ் நோக்கி அவங்க போடாமல் இருக்க கீழ் நோக்கி அம்புக்குறி போட்டுக்கலாம். அந்த அலுமினியம் ஹைட்ராக்சைடு மட்டும் என்ன ஆகிடுது, தனியாக வீழ் படிவாகிடுது. இந்த சோடியம் தேவையில்லாத இந்த பக்கம் போயிடுது, வந்தது போயிடுது. அப்புறம் இந்த அலுமினியம் ஹைட்ராக்சைடு வீழ் படிவை என்ன பண்ணுறேன்னா வடிகட்டிட்டு, கொல கொலன்னு இருக்கு இல்லையா, வீழ் படிவுனா தண்ணியில் தண்ணியில் கீழால கொலன்னு தங்கிரும். அதை நல்லா வடிகட்டிட்டு ஆயிரம் டிகிரி செல்சியஸில் வெப்பநிலையை வந்து நல்லா சூடுபடுத்தும் போது அது என்ன ட்ரை ஆயிரும் இல்லையா, உலர்ந்துரும் இல்லையா. அப்போ மறுக்கு நம்மளுக்கு தூய்மையான alumina A L two O three கிடைக்கிறது. அப்போ நம்ம வந்து இதோட இவ்வ இவ்வளவோட மொட்டையை நிறுத்திட்டாங்க. நீங்கள் வேணும்னா அவங்க கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் வந்து பாக்சைட் தாதுவை தூய்மையாக்கும் பொழுது சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், சோடியம் ஹைட்ராக்சைடு சே சேர்க்கும் பொழுது தூய்மையான அலுமினா கிடைக்கிறதுன்னு ஒரு லைனை எழுதிக்கிங்க. தூய்மையான அலுமினா உருவாகிறது. அது எப்படி உருவாகுங்கிறதுங்கிற அப்புறம் வேணால் சொல்லலாம். அந்த பாக்சைட் தாதுவை நன்கு தூளாக்கி எடுத்து அது கூட சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்த்தி அதை வந்து ஒரு நூற்றம்பது டிகிரி செல்சியஸில் அதிக அழுத்தத்தில் வந்து வினைபுரிய செய்யும் பொழுது சோடியம் மெட்டா அலுமினேட் கிடைக்கிறது. அந்த சோடா மெட்டா அலுமினேட்டை நிறைய தண்ணி ஊற்றி நீர் நீர்க்க செய்யும் பொழுது நம்மளுக்கு அடிமணி அலுமினியம் ஹைட்ராக்சைடு வீழ்படிவு உருவாகிறது. அந்த அலுமினியம் ஹைட்ராக்சைடு ஆயிரம் டிகிரி செல்சியஸில் வந்து உலர்த்தும் பொழுது நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா தூய்மையான அலுமினா கிடைக்கிறது. அப்போ அதை சேர்த்துறதோட ஸ்டெப் என்னன்னா வந்து அந்த மூணு ரியாக்ஷன் முடிவில் கம் கடைசியில் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? தூய அலுமினா கிடைக்குது. அது வந்து பாயிண்ட் எழுதிடலாம். இதுலேயே உங்களுக்கு ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அலுமினா மற்றும் கிரையோலைட்டுடன் இன்னும் ஒரு பொருள் மின்பகுளியுடன் சேர்க்கப்பட்டு, நம்ம அலுமினா சேர்த்தனோம், கிரையோலைட் சேர்த்தோம், இன்னொரு பொருள் சேர்த்துறாங்க. ரெண்டு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதை கூட ரெண்டு பொருள் சேர்த்துறாங்க, அது என்னன்னு ஒரு கேள்வி, அதற்கான காரணம் என்ன? அப்போ ஆவில் ஒரு கொஸ்டின், ஆவணாவில் ரெட்டை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு டைரெக்டாக இல்லை இருக்குது, நான் எப்படி எழுதணும்னு உங்களுக்கு சொல்லிக்கிறேன் நான். இங்கே பார்த்தீங்கன்னா உருகிய கிரையோலைட்டுடன், அதாவது அலுமினா இருக்குது, அலுமினா கூட கிரையோலைட்டு கூட ஃப்ளூரஸ்பார் ஃப்ளூரஸ்பார் சேர்த்துறாங்க. இது வந்து மின்பகுளியின் உருக்கு வெப்பநிலையை குறைக்கிறது. அப்போ நம்ம இது இப்படி மொட்டையை எழுதாமல் என்ன பண்ணிக்கலாம்னா, கொஸ்டினில் சொன்ன மாதிரிக்கே அலுமினா மற்றும் கிரையோலைட்டுடன் சேர்க்கப்படும் பொருளின் பெயர் ஃப்ளூரஸ்பார் ஆகும். அடுத்து இதனுடைய வேலை என்னன்னா, இது மின்பகுளி உள்ளே எடுத்துக்கிறோம் இல்லையா, மின்பகுளி அதனுடைய உருக்கு வெப்பநிலை, அதாவது ரொம்ப நேரம் ரொம்ப ஹீட் கொடுக்க வேண்டியதில்லை, கொஞ்சோண்டு ஃப்ளூரஸ்பார் சேர்த்துட்டா கொஞ்சம் முன்னாடி அது என்ன ஆகிருது, உருகிறது. அப்போ உருக்கு வெப்பநிலையை குறைப்பதற்காக பயன்படுகிறதுன்னு சொல்லி இதை வந்து டபுள் கொஸ்டினாக பிரித்து எழுதிடுறோம். இப்போ இந்த ஈக்குவேஷன்ஸ் வந்து ஃபுல்லாக எழுதுனா தான் உங்களுக்கு ஃபைவ் மார்க் கிடைக்கும். ஈக்குவேஷன் எழுதாதவங்க நீங்கள் வேர்டு ஈக்குவேஷனாக கூட எழுதிக்கிங்க. அலுமினிய அதாவது பாக்சைட் தாது கூட்டல் sodium hydroxide, sodium meta aluminate கூட்டல் நீர், சோடியம் மெட்டா அலுமினேட் கூட்டல் நீர் கிவ்ஸ் அலுமினியம் ஹைட்ராக்சைடு வீழ்படிவு கூட்டல் சோடியம் ஹைட்ராக்சைடு, அலுமினியம் ஹைட்ராக்சைடு வெப்பப்படுத்துதல் போட்டு ஆயிரம் டிகிரி செல்சியஸ் போட்டால் தூய அலுமினா ப்ளஸ் வாட்டர் கிடைக்கிது அப்படின்னு எழுதிக்கலாம். ரெண்டாவது கேள்வி எப்படி சொன்னேன், மூன்றாவதாக சேர்க்கப்படும் பொருள் ஃப்ளூரஸ்பார், அதுக்குரிய காரணம் இது வந்து என்னது, மின்பகுளியினுடைய உருக்கு வெப்பநிலையை குறைக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். அடுத்த கேள்வி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஒரு உலோகம் எடுத்துக்கிறோம், அதுக்கு பேர் தெரியல, ஏன்னு வச்சுக்கிறோம். அதனுடைய எலக்ட்ரான் ஆற்றல் மட்டம் ரெண்டு எட்டு பதினெட்டு ஒன்று. அந்த பொ அந்த ஏயை வந்து ஈரக்காற்றுடன் வினைபுரியும் போது ஒரு பச்சை கலர் படலமாட்டம் மேலால் பாசம் படிஞ்ச மாதிரிக்கு உருவாகிறது. அதே அந்த ஏ வந்து, அதாவது காற்று ஈரக்காற்றில் பறந்தால் பச்சை படலம் உருவாகுதாமா. அதே ஏ வந்து சு ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர்னா என்னது, கந்தக அமிலம், சல்ஃபியூரிக் ஆசிட். அது கூட வினைபுரியும் பொழுது ரெண்டு பொருளை உருவாக்குது. சின்னு ஒரு பொருளையும் டின்னு ஒரு பொருளையும் உருவாக்குது. அந்த டி வந்து வாயு நிலையில் இருக்குதுன்னா ஏபிசிடி என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப வந்து நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. இது சிம்பிளான மெத்தட் என்னென்னா, ஆற்றல் மட்டத்தை பொறுத்து அந்த தனிமம் என்னன்னு பார்த்தீங்களா. ஆற்றல் மட்டம் நம்ம எதை வச்சு எழுதுவோம், அணி எண்ணை வச்சு எழுதுவோம். அப்போ இதை பூரா கூட்டினா அணி எண் கிடைக்கும். அணி எண் இவ்வளவுனா அந்த தனிமம் என்னன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ ரெண்டு எட்டு பத்து, பத்தும் பதினெட்டும் இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு ஒன்று எவ்வளவு? இருபத்தி ஒன்பது. தனிம வரிசை அட்டவணையில் இருபத்தி ஒம்பது அணியன் உள்ள தனிமம் என்னன்னு கேட்டிங்கன்னா தாமிரம். அப்போ தாமிரம் தான் நம்ம வீட்டில எல்லாம் தாமிர பானமெல்லாம் வச்சுருந்தோம்னு சொல்லி சொன்னால் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா ஈயம் பூசி வச்சுக்குவாங்க. ஏன்னா அந்த தாமிர பானத்துலலாம் வந்து பானையிலலாம் தாமிர செம்புலெல்லாம் வந்து தண்ணி ஊற்றி வைக்கும்போது அது லேசாக ஈரப்பதம் பட்டு பட்டு பச்சை கலராக மாறிடுது. அப்போ ஏ தாமிரம்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கனாவே அதுக்கு தனியாக உங்களுக்கு என்ன ஆகுது, ஒரு ஒன்று அல்லது ஒன்றரை மார்க்கு கிடச்சிருது. அடுத்ததை நம்ம பார்க்கலாம். இதுக்குரிய விட வந்து நூற்றி பதினாலாவது பக்கம் பார்க்கலாம். நூற்றி பதினாலாவது பக்கத்தில் ஃபஸ்ட்டு வந்து காற்றுடன் ஈரப்பதத்துடன் வினையும் சொல்லும்போது தாமிரம் வந்து காற்றில் கார்பன் டை ஆக்சைடு இருக்கும் இல்லையா, கார்பன் டை ஆக்சைடு மற்றும் ஈரப்பதத்துடன் வினைபுரிந்து பச்சை நிற காப்பர் கார்பனேட், அந்த உருவான பொருளுக்கு பேர் என்னது? Copper carbonate. அப்படி பி, அதாவது ஏ ஆனது ஈரக்காற்றுடன் வினைபுரிந்து பிஏ தருகிறதுனா அப்போ பிங்கிறது என்னது? Copper carbonate. சியுன்னா தாமிரம், காற்றில் என்ன இருக்குது? ஆக்சிஜன் இருக்குது, கார்பன் டை ஆக்சைடு இருக்குது, ஈரப்பதம் இருக்குது. அதனால தான் O two C O two H two எல்லாம் போட்டிருக்காங்க. காப்பர் கார்பனேட்னு என்னது? C U C O three C U O H twice. இந்த இது மனப்பாடம் பண்ணணும். இது வந்து கொடுக்குது. இது ஒன்று. அடுத்த பாயிண்ட் என்ன சொன்னாங்க? அடர் கந்தகமிலத்துடன் வினைபுரிந்து ரெண்டு பொருளை கொடுக்குது. ரெண்டில் ஒன்று வந்து வாயின்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ நீர் சாரி நீர்த்த கந்தகமிலத்தில். அப்போ காற்றில்லா சூழ்நிலையில் காற்றில்லா சூழ்நிலையில் இந்த நீர்த்த ஹெச்சிஎல்லாம் வேண்டாம், இன்னும் நினைக்கலாம் நம்ம மற்றும் அதெல்லாம் வேணாம். நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அடர் கந்தக அமிலத்துடன் போட்டிருக்கோங்க. இந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம், காற்றில்லா சூழ்நிலையில் அடர் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர்னா கந்தக அமிலத்துடன் வினை வினைபுரியாது. ஆனால் வந்து எது அது காற்று இல்லாத சூழ்நிலையில் வினைபுரியாது, காற்றின் முன்னிலையில் வினைபுரி வினைபுரியுது. வினைபுரியும் போது என்ன ஆகுதுன்னா C U plus H two S O four give C U S O four plus S O two plus two H two O. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று வந்து ரெண்டு பொருளை தருது. ஒன்று வந்து சியூஎஸ்ஓ ஃபோர், இன்னொன்று வந்து எஸ்ஓ டூ. அந்த ரெண்டில் ஒன்று வாயுன்னு சொல்லும்போது மேல் நோக்கி அம்புக்குறி வட்டம் வாயு, கீழ் நோக்கி அம்புக்குறி வட்டம்னா அது என்னது? வீழ்படிவு தெரியும். அப்போ அந்த அணி எண்ணை வச்சு ஏங்கிறது தாமிரம்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஏ வந்து நீரோட ஈரக்காற்றுடன் வினைவிலிருந்து பிஏ கொடுக்குதுன்னு சொல்லி சொன்னோம்னா பி வந்து காப்பர் கார்பனேட்டுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அந்த அதே ஏ வந்து கந்தகமிலத்துடன் நுழையும் போது ரெண்டை கொடுக்குது. என்னென்னத்தை கொடுக்குது? சியூஎஸ்ஓ ஃபோர் ஒன்றை கொடுக்குது, காப்பர் சல்பேட் ஒன்றை கொடுக்குது, கந்தக டை ஆக்சைடை ஒன்றை கொடுக்குது. இதில் வந்து டி அப்படிங்கிறது தான் வாயு. அப்போ டிங்கிறது வந்து கந்தக டாக்ஸ் டை ஆக்சைடு, சிங்கிறது என்னது? Copper sulphate. இதை வந்து நம்ம முறைப்படி எழுதணும். எப்படி எழுதலாம்னு சொல்லி சொல்லும் பொழுது இங்கே ஏயினுடைய எலக்ட்ரான் ஆற்றல் மட்டம் ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு பதினெட்டு ஒன்றுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தேர்ஃபோர் அப்படி சொல்லி போட்டு என்ன பண்ணிக்கலாம்னா அணு எண் தேர்ஃபோர் அணு எண் ஈக்குவல் டு இருபத்தி ஒம்பது. அப்போ தனிமம் என்னன்னா தாமிரம், தமிழம் தாமிரம். இது வந்து ஒன்றாவது கொஸ்டினுக்குரிய ஆன்சர் போட்டுக்கோங்க. அடுத்து என்ன சொல்கிறேன்னா அந்த உலோகம் வந்து ஏ ஏ வந்து இது இப்படிலாம் போட வேண்டாம், இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். அந்த உலோகம் ஏ வந்து என்னது? ஏ ப்ளஸ் ஈரப்பதம், ஈரப்பதத்துடன் வினைபுரிந்து பிங்கிற பச்சை பொருளை கொடுக்குது. அதே ஏ அடர் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோரில் வினை வந்து சி மற்றும் டியை கொடுக்குது. அது டிங்கிறது என்னவா இருக்குது? வாயுவாக இருக்குது. ஏபிசிடி என்ன அது கேட்டதை நம்ம வந்து விரித்து எழுதியிருக்கிறோம். அப்போ உலோகம் ஏங்கிறது தாமிரம். அப்போ இந்த ஏங்கிற தாமிரம் வந்து சிஓ டூ மற்றும் ஈரப்பதத்துடன் வினையிலிருந்து காப்பர் கார்பனேட்டை தட தருகிறது. இதை நம்ம புக்கில் பார்த்துட்டோம் இல்லையா? அப்போ இதை நம்ம தனியாக எழுதிடலாம். எனக்கு வந்து எதுக்கு பேர் என்னது, ஈக்குவேஷன்லாம் படிக்க கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொன்ன மெத்தடை யூஸ் பண்ணி எழுதுனீங்கன்னா ஒரு மூணு மூன்றரை மாதிரி கிடைக்கும். அப்போ கொடுத்துருக்கிற எண்ணெல்லாம் கூட்டும்போது இருபத்தி ஒம்பது கிடைக்கிது. இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது தாமிரத்துக்குரிய அணு எண். அப்போ ஏ என்பது தாமிரம்னு எழுதிருங்க, ஒரு மார்க் ரைட்டு. ஈரக்காற்றுடன் வினைபுரிந்து பிஏ தெரிகிறது பச்சை கலரில். அப்போ காப்பர் கார்பனேட், பி என்பது காப்பர் கார்பனேட். அடுத்தது சிடின்னு சொல்லும் பொழுது ஒன்று காப்பர் சல்ஃபேட் எழுதிக்கலாம். இது நீ வந்து இந்த நாளை மட்டும் எழுதுனீங்கன்னா மார்க் கம்மியாக கிடைக்கும். ஈக்குவேஷனோடு எழுதும் பொழுது தான் ஃபுல் மார்க் கிடைக்கும். ஒன்றுமே இல்லாததுக்கு ஒன்றுமே இல்லாமல் அந்த கொஷினுக்கு ஜீரோ வாங்குறது போல் ரெண்டு ரெண்டரை மார்க் வாங்குறது ஈஸி இல்லையா? அதனால் நீங்கள் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எழுதிக்கலாம். இந்த பாடத்தில் மூணாவது டீட்டெயில், ஊது உலையில் உருக்கி பிரித்தலை விவரி. இதற்குரிய ஆன்சர் உங்களுடைய புக்கில் நூற்றி பதினைந்தாவது பக்கம் இருக்குது சில்ட்ரன். படத்தை அழகாக போட்டுக்கோங்க. படத்தில் போடும் பொழுது இந்த இரும்பு வெளியாகும் பகுதி போட்டிருக்காங்க, கசடு வெளியாகும் பகுதி, இது வழியாக இந்த இது டியூப் வழியாக வந்து வெப்பக்காற்று வெளியேறுகிற குழாய் போட்டிருக்கிறாங்க. ரைட்டா? இது வந்து வெப்ப வாயுக்கள், சரியா? இங்கே வந்து என்னது ஒளி எழுப்பி பகுதி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. உள்ள இரும்புத்தாது, கல்கரி, சுட்ட சுண்ணாம்பு இதெல்லாம் எடுத்துக்கிறோம். இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உருக்கி பிரிக்கல் போடும்பொழுது வறுக்கப்பட்ட தாது, முன்னாடியில் பல ஸ்டெப் இருக்குது, அந்த ஸ்டெப்பில் வந்து அதெல்லாம் அவங்க கொடுக்கல, சரியா? இங்கே பாதியிலேருந்து தான் வருது. அந்த வறுக்கப்பட்ட தாதுவை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இரும்பு பிரித்தெடுத்தால முன்னாடி ஸ்டெப்பெல்லாம் விட்டுட்டு இந்த ஊது உலைங்கிறதுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க. அந்த வறுக்கப்பட்ட தாது கூட என்ன எடுத்துக்கினா, இங்கே படத்தை வச்சு சொல்கிறோம் இல்லையா, அந்த இரு வறுக்கப்பட்ட தாது கூட கல்கரி, சுட்ட சுண்ணாம்பு அது இங்கே இருக்கா? அதான் அந்த சுட்ட சுண்ணாம்பு இதெல்லாம் எட்டு சதவீதம் தாது, நாலு சதவீதம் கல்கரி, ஒரு ச ஒரு ஒரு பங்கு சதவீதம் இல்லை, எட்டு பங்கு தாது, நாலு பங்கு கல்கரி, ஒரு பங்கு சுட்ட சுண்ணாம்பு. இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு எடுத்துட்டு உலையின் மீதுள்ள இந்த கூம்பு மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, இது வழியாக என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே செலுத்திடுறாங்க. இந்த உலையில் மூன்று பகுதி இருக்குது. கீழ்ப்பகுதி, இது இந்த இவ்வளவு இருக்கிறது கீழ்ப்பகுதி, அடுத்து நடுப்பகுதி, அப்புறம் மேல் பகுதி. இந்த கீழ்ப்பகுதிக்கு என்ன பேர்னா எரிநிலை மண்டலம். அங்கே என்ன நடக்குதுன்னா வெப்பநிலை அது உள்ளே வந்து ஆயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு பயங்கர வெப்பம், வெப்பக்காற்றுடன் தாது கலவை சேரும். உள்ளே வந்து ஆயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் தர அளவுக்கு பயங்கர சூடான காற்று உள்ளே செலுத்தும் பொழுது இந்த இதெல்லாம் அது கூட வினை புரிஞ்சு அது என்ன ஆகுன்னு கேட்டேன்னா, இதை சப்போஸ் வந்து வினை புரியும் பொழுது என்ன ஆகுன்னா ஆக்சிஜனுடன் இணைந்து சி ஓ டூ உருவாகிறது. அப்போ இதில் ஏதாவது கார்பன் கலந்துருந்ததுன்னா இந்த கா அதாவது தாது கூட தான் நான் அந்த சொல்லிக்கலையா மற்ற பொருள்களும் கலந்துருக்குன்னு, இதில் கொஞ்சம் கார்பன் கீது இருந்ததுன்னா இந்த கா இந்த சூடான காற்றுல என்ன இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது. அது கார்பனோட வினைபுரிஞ்சு கார்பன் டை ஆக்சைடை தருகிறது. எத்தனை வெப்பநிலையில்? ஆயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் இந்த முக்கோணம் போட்டால் வெப்பப்படுத்துதுன்னு அர்த்தம். அப்போ கொஞ்சம் வெப்ப ஆற்றல் வருகிறது. இந்த வெப்ப ஆற்றல் வந்து ஒரு வேதி வினையின் போது வெப்ப ஆற்றல் வெளியிடப்பட்டால் அந்த வினைக்கு பேர் என்னது, வெப்பம் உமிழ்தல். வெப்பத்தை வந்து உமிழ்ந்து வெளியில் தள்ளுறதுனால அது என்னது, வெப்பம் உமிழ் வினை எனப்படுகிறது. அடுத்து நடுப்பகுதியில் என்ன நடக்குதுன்னா அதுக்கு பேர் என்னன்னா உருக்கு மண்டலம்.
அதில் என்ன நடக்குதுன்னா வெப்பநிலை இன்னும் கீழேருந்து மேலே போக போக வெப்பநிலை குறைஞ்சிக்குது. ஆயிரம் டிகிரி செல்சியஸ் தான் இருக்குது. நம்ம சி ஓ டூ உருவாச்சு இல்லையா? இப்போ இங்கே மேலே என்னாச்சு? சி ஓ டூ உருவாச்சு இல்லையா? அந்த சி ஓ டூ இங்கே உள்ள கல்கரினா சி, அந்த சி ஓ டூ வந்து இந்த கல்கரியோட சேர்ந்து என்னவா மாறினா வெறும் சிஓன்னா கார்பன் மோனாக்சைடாக ஒடுக்கம் அடைகிறது. சிஓ டூ சிஓனா ஒடுக்கம் அடையுது. அது ஆக்சிஜன் இழத்தால் அது வந்து ஆக்சிஜன் ஒடுக்கம், அப்போ வெப்ப ஆற்றல் வெளிப்படுகிறது. அப்போ இந்த சுண்ணாம்புக்கள் உள்ள இந்த சூடுல என்ன ஆகுனா சுண்ணாம்புக்கள் வேறு போட்டுக்கோமா, அந்த சுண்ணாம்புக்களை செதஞ்சு கா இந்த சுண்ணாம்புக்களோட ஃபார்முலா வந்து சிஏ சிஓ த்ரீ. சிஏ ஒன்னா கால்சியம் ஆக்சைடு, சிஓ டூனா என்னது? கார்பன் டை ஆக்சைடு. மைனஸ் வெப்பாற்றல் என்னது? இது இந்த வெப்பாற்றலை எடுத்துக்கொள்கிறது. புரியுதா? வெப்பாற்றலை எடுத்துக்கொள்றதுனால மைனஸ் வெப்பாற்றல் மைனஸ் வெப்பாற்றல் போட்டிருக்காங்க. அப்போ அந்த சுண்ணாம்பு கல் வந்து கால்சியம் ஆக்சைடாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் செதஞ்சிருது. இந்த இரு வினைகளிலும் வெப்பம் உட்கொள்ளப்படுவதால் இது வெப்பம் கொள்வினைகள், வெப்பத்தை உட்கொள்கிறதுனால கொள்வினை. ஆனால் மேலே பார்த்தாலும் என்னது? வெப்பம் உமிழ் வினைன்னு சொல்லி சொன்னோம். இந்த கால்சியம் ஆக்சைடு உருவாகி இருக்குது இல்லையா? அப்போ இந்த வினையில் கொஞ்சம் வந்து மண் மண்ணு கிண்ணு அதில் இருந்ததுன்னு சொன்னால் மண்ணோட formula silicon dioxide S I O two. அது மணலோட சேர்த்து இது நம்மளுக்கு தேவையில்லை, நம்மளுக்கு இரும்பு தானே வேணும். இந்த சிஏவெல்லாம் வெளியில் தள்ளணும், ஒவ்வொன்றா கழிச்சு கழிச்சு வெளியில் தள்ளிட்டு நம்மளுக்கு வேணுங்கிற பொருளை எடுக்க போகிறோம். அப்போ அந்த சிஏஓ இந்த அதில் இருக்கிற மணல் எடுத்துகிட்டு சிஏஎஸ்ஐஓ த்ரீன்னு கசடாக மாறி இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இரும்பு வெளியாகும் பகுதி, கசடு வெளியாகும். இந்த இடத்துல இது வழியாக என்ன ஆயிடுது? கசடு வெளியாகிடுது. மேற்பகுதிக்கிட்ட ஒடுக்கும் மண்டலம்னு சொல்லி பேர். இதில் வெப்பநிலை நானூறு டிகிரி செல்சியஸ் தான் இருக்குது. ஃபெர்ரிக் ஆக்சைடு அப்படின்னா எஃப்இ த்ரீ ஓ ஃபோர். அந்த ஃபெர்ரிக் ஆக்சைடு என்ன ஆகுன்னா, நான் இந்த இங்கே கடைசியில் கார்பன் மோனாக்சைடு உருவாக்கி வச்சுருந்தோம் இல்லையா? இந்த கார்பன் மோனாக்சைடு அப்படி லைட்டாக மேலே போக பார்க்கும் இல்லையா? அந்த மேல் மண்டலத்துக்கு மேல் பகுதிக்கு போகும் இல்லையா? அப்போ அந்த மேல் பகுதியில் ஃபெர்ரிக் ஆக்சைடு நம்ம இருந்த கால்சியத்தை தூக்கி வெளியில் போட்டுட்டோம். இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குது? இரும்பு இருக்குது. அந்த இரும்பு எப்படி இருக்குது? இரும்பு ஃபெர்ரிக் ஆக்சைடாக இருக்கிறது, இரும்பு த்ரீ ஆக்சைடாக இருக்கிறது. அது கூட இந்த கார்பன் மோனாக்சைடு போய் அது என்ன பண்ணுதுன்னா வெறும் கார்பன் ஆக்கிடுது. இந்த எஃப்இ தனியாக வந்துடுது. இந்த சிஓவும் ஓவும் சேர்ந்து சிஓ டூ மாதிரி மேல் நோக்கி என்ன ஆயிடுது? வாயு வெளியே வெளியேறி வந்துடுது. அப்போ கசடு கீழ் நோக்கி கசடு கீழே நீக்கிட்டோம். கடைசியில் நம்மக்கிட்ட என்ன தான் இருக்குது? எல்லாம் போன வரைக்கும் நம்மக்கிட்ட இரும்பு மட்டும், இந்த உருகிய இரும்பு வந்து உலையின் அடிப்பகுதியில் இங்கே கொடுத்துருவார். இரும்பு வெளியேறும் பகுதி எல்லாத்துக்கும் கீழே வந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதை நம்ம சிம்பிளாக மனசுக்குள்ளே நீங்கள் அப்படியே கண்ணை மூடி சொல்கிறத கேட்டு பாருங்கள். அப்போ இந்த உருக்கு உலையில் என்ன பண்ணுறேன்னா பாக்சைட் தாதுவை எடுத்து சாரி இரும்பு தாதுவை எடுத்துட்டு கடைசியில் நம்ம இரும்பு இரும்பை வந்து தனியாக பிரித்து எடுக்கிறது தான். எழுதுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. உருக்கு உலையில் பாக்சைட் தாதுவானது இரும்பாக மாற்றப்படுகிறது. மாற்றப்படுகிறதுங்கிறத விட ஒடுக்கப்படுகிறது. அப்போ நீ உன்னோட லாங்குவேஜ்லேயே எழுதி இந்த உருக்கு உலையில் மூன்று பகுதிகள் உள்ளன. அவை ஆவன கீழ்ப்பகுதி, நடுப்பகுதி, மேற்பகுதி, கீழ்ப்பகுதி தலைப்பு கொடுத்துருங்க. கீழ்ப்பகுதிக்கு எரிநிலை மண்டலம் என்று பெயர். இங்கு வெப்பநிலை ஆயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் இருக்கும். இங்கு வெப்பக்காற்று செலுத்தப்படும் பொழுது அந்த தாதுவில் உள்ள கார்பனானது கார்பன் டை ஆக்சைடாக மாறுகிறது. அப்போது வெப்ப ஆற்றல் வெளியிடப்படுகிறது. இந்த வெளியிடப்பட்ட அடுத்தது வந்து நடுப்பகுதி அல்லது உருக்கு மண்டலம் எனப்படுகிறது. இந்த வெளியிடப்பட்ட வெப்ப ஆற்றலை எடுத்துக்கொண்டு இந்த கார்பன் டை ஆக்சைடு கல்கரியுடன் சேர்ந்து கார்பன் மோனாக்சைடாக வெளிப்படுகிறது. அடுத்து சுட்ட சுண்ணாம்பில் உள்ள அதாவது கால்சியம் கார்பனேட்டானது இந்த வெப்ப ஆற்றலை எடுத்துக்கொண்டு கால்சியம் ஆக்சைடாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் வெளியேறுகிறது. இந்த கால்சியம் ஆக்சைடு மணலுடன் சேர்ந்து கால்சியம் சிலிக்கேட் என்ற கசடாக மாறுகிறது. இந்த கசடு வெளியேற்றப்படுகிறது. மேல் பகுதியினுடைய வெப்பநிலை நடுப்பகுதிக்கு ஆயிரம் டிகிரி செல்சியஸ் எழுதிக்கிங்க. மேல் பகுதியின் வெப்பநிலை வந்து எவ்வளவு? நானூறு டிகிரி செல்சியஸ் இருக்கிறது. இங்கு ஃபெர்ரிக் ஆக்சைடானது இரும்பாக ஒடுக்கப்படுகிறது. அந்த ஃபெர்ரிக் ஆக்சைடு இந்த நடுப்பகுதியில் உருவான கார்பன் மோனாக்சைடுடன் வினைபுரிந்து இரும்பாக குறைக்கப்படுகிறது. கார்பன் டை ஆக்சைடு வாயு வெளியேறுகிறது. இப்படின்னு எழுதுனா தப்பே கிடையாது. இப்போ நம்ம சொன்னதில் என்ன பண்ணாமல் விட்டுட்டோம்? ஈக்குவேஷனை ஃபுல்லாக கவர் பண்ணாமல் விட்டு இதில் வர ஈக்குவேஷனில் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு சியும் ஓ டூவும் சேர்ந்து சிஓ டூ ஆகுது. அடுத்து அந்த சிஓ டூ இன்னொரு சி எடுத்துகிட்டு வெறும் சிஓ ஆகுது. இன்னொன்று வந்து என்ன பண்ணுது? சிஏஓ சிஓ த்ரீ வந்து சிஏஓவாகவும் சிஓ டூவும் ஆகுது. அப்போ இங்கே எடுத்துக்கிற சிஓ டூவை வந்து இந்த A L two O three C இந்த சிஓவை வந்து இதை எடுத்துக்கிட்டு வெறும் எஃப்இவாக மாறுது. எஃப்இ டூ ஓ த்ரீ என்னவா மாறுது? எஃப்இயாக மாறுதுன்னு சொல்லிட்டு ஒரு பாடத்தை வந்து படிக்கும் பொழுது ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்து மெதுவாக வாசிங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேளுங்க. நீங்கள் நல்லா படித்து சென்டம் வாங்கணும், தொ நைன்ட்டி ஃபைவ் அண்ட் அபோவ் வாங்கணும்னா தரவாக படிங்க. ஒரு எயிட்டி சிக்ஸ்டி டு எயிட்டி வாங்கலாம், எனக்கு சயின்ஸ் கஷ்டம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் ரீகால் பண்ணி பார்த்துட்டு நமக்கு சொல்கிற பாயிண்ட்டெல்லாம் வேணும்னா தனியாக ஒரு நோட்டு போட்டு கூட நீங்கள் உங்களுக்கு மனசில் நிற்கிற பாயிண்ட்டை எழுதி வச்சுட்டு எழுதலாம். சரியா? வாழ்த்துக்கள் சில்ட்ரன்.